வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, தகப்பனுக்கு, குமரனுக்கு.
கோவை காராள வம்ச கலைச்சங்கம் நஞ்சை பத்திரகாளியம்மன் கலைக்குழுவின் அரங்கேற்ற நிகழ்ச்சிக்கு அருள்மிகு பத்திரகாளியம்மன் முருகப்பெருமான் அருளாசியோடு இப்பொழுது வழிபாடுகள் நடைபெற்று இனிதே துவங்குள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை
நஞ்சை பத்திரகாளியம்மன் கலைக்குழு எல்லாம் களத்துக்குள்ள வாங்க.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கங்க. நஞ்சை பத்திரகாளியம்மன் கலைக்குழு வந்து மேற்கொள்ளும் பின்னாடி போய்க்கலாம். அதே மாதிரி இந்த சேர் நீங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். என்ன காரணம்னா கோலாட்ட ஆடையில கண்ணுல பற்றும். இப்பவே நீங்க வந்து உங்க சேரை வந்து மேட்டில இருந்து 5 அடி தள்ளி பின்னாடி போயிடணும். எல்லாரும் எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஹலோ, பொதுமக்களுக்கு இன்னொரு அன்பான அறிவிப்புங்க. கொஞ்சம் சத்தம் இல்லாம நீங்க இருக்கணும். ஏன்னா ஒரு கோயிலுக்கு போனா என்ன மாதிரி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும். நீங்க ரொம்ப சத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த வள்ளிக்கும்மி நடத்த கொஞ்சம் சிரமமா இருக்கு. அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
இது 95ங்களா?
என்ன
95வது அரங்கேற்றங்களா?
எப்படி?
95வது அரங்கேற்றங்களா?
ஆமாங்க, 95. கோடிவளை 94, நெடும்பாறை போடி 94.
4.
டஸ்ட்பின்ல போடணும் பாரு.
மேட்டுக்கு அடியில் போட்டு
ஹலோ, நீங்க எல்லாம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி நின்னுக்கலாம்.
முருகா.
இன்னும் கொஞ்சம் நீங்க அவங்களுக்கு என்னன்னா அந்த குழு பண்றதே தெரியாது, கொஞ்சம் பின்னாடி நின்னுக்கணும்.
நீங்களே உட்காந்துங்க, பின்னாடி மறைக்குதுங்கிறாங்க.
வெங்கடேஷ்
செப்பலை கழட்டிட்டு உட்காந்துக்காங்கடா.
இன்னைக்கு வேஷம் உண்டா?
இங்க வா தரணி. ஏய் செப்பல் போட்டாங்க போகாதீங்க. செப்பல்லாம் கழட்டி விட்டு உட்காந்துக்கிறியா? வா இங்க வா தரணி. உட்காந்துக்கோடியா.
முருகேஷ் மாமா.
தம்பி தம்பி நீங்க கொஞ்சம் விலகுங்க.
அள்ளல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நல்ல குணமதிகை மாமருணை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியே கைதொழுதக்காள். ஆடும் பருவியலடி சேவலன பாடும்படியே வழியாய் அருள்வாய். தேடும் கைமாமனை செவில் சாடும் தனியானை சகோதரனே. அண்டமாகி ஆவணையாகி அரியண்ண பொருளுமாகி தொண்டர்களுக்கு குருவுமாகி தூய தெய்வமாகி நின்ற இந்த சிவனுக்கு மிம்பிரான் திருநீலகண்டர் சிவனடிகள் போற்றி போற்றி.
நீ போடலையா? நீ போடலையா? நீ போடலையாம்மா?
விரித்தவள் சூளம் வெடிபடுதமரகங்கை தரித்ததோர் கோடகால பைரவராகி வேல உருத்துமையஞ்ச கண்டு ஓந்திருமணிவாய் உள்ளச் சிரித்தருள் சேவை சென்னரி செல்வனரே. சித்திரை வெண்ணிலோய் கந்தையா சின்ன கண்ணி முகங்கள் முத்தன் மூனை காணே கந்தையா முன்வர காணும் ஐயா.
சேவர் கோடியோனே கந்தையா சிங்கை நகர் வாழ்வே காவலை வந்திடையா கந்தையா காத்திட வாருமையா. செங்கண்ணி வாயழகும் கந்தவும் சிந்தும் சிரிப்பழகும் ஐங்கனி கூலினையாய் கந்தவுன் அகமணிக்க கண்டேன். சிங்கை நகர் தண்டில் கந்தனி சின்னதமிழருமாய் வங்கம் வருவது போல் வந்து நீ காவடி சீரணைப்பார். குத்திய வேலோடு கந்தையா கூடப்பாளுமேந்தி மகனே முந்தன் சன்னதி வருமப்பா. வெற்றி திருமகனே நீ எங்களுக்கு வெற்றியை தருமையா. நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவையே நீ எனக்கு தருவாய். எந்த முன்னை தீவனை பயன்கள் யாவும் இன்னும் மூளாது அழிந்திட வேண்டும். என்னை புத்துயிராக்கி எனக்கேதும் கவலைகளை செய்து மதிதனை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய். நல்ல கணபதியின் ஆள்காணும் நீர் தொழுதாள் அழுவனைகள் எல்லாம் அகலவே சொல்லறியேன். தும்பிக்கை யானை தொழுதாள் வெளிநீரும் நம்பிக்கையும் நமக்கே விநாயகரே தாம் வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களும் ஒருவரும் எழுந்து நின்று இந்த வேண்டுதலை நீங்களும் கடந்து செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களும் ஒருவரும் எழுந்து நின்று அங்காங்கே இருக்கும் பார்வையாளர்களும் எழுந்து நின்று இந்த வேண்டுதலை நீங்களும் கடந்து செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மிஸ் இல்லைங்க.
உலக நலவாழ்த்து.
பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க. அனைவரும் வரலாம். தாம் தையரத்திட்டோ தகதிகதோ தன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம். முந்தி முந்தி விநாயகரே அந்த முருகா சரஸ்வதியே. தேசமெங்கும் பெருவிளங்கும் அந்த நேசம் செய்யும் வாத்தியார் பூமி.
செய்தார் நாவி கூலிராமலே தாயே நடத்து அம்மா இக்கதையை. செய்தார் வள்ளியோட சரித்திரத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம் இவ்வேளையில். செய்தார் ஓதி வைத்த என் குருவை நான் ஒரு நாளும் நான் மறவேன். செய்தார் பாடி வைத்த வாத்தியாரை நான் பல நாளும் நான் மறவேன். செய்தார் தேசமெங்கும் பேர் விளங்கும் அந்த நேசம் செய்யும் வாத்தியார் போலே. செய்தார் நாவி கூடிராமலே தாயே நடத்து அம்மா இக்கதையை. தாம் நஞ்சை பத்திரகாளியம்மன் கலைக்குழுவிற்கு இத்தனை நாட்களாக பயிற்சி கொடுத்ததற்காக உங்களிடமிருந்து அன்போடு பெற்றுக் கொள்வது அந்த ராஜகலை நடத்தப்பட்ட எலுமிச்சைகளை மட்டுமே. காசோ பணமோ பொருளோ காரணம் ஒரு குமாரசாமி கலைக்குழு சார்பாக வழங்கப்படும் அந்த பதக்கம் இப்போது அனைத்து சொந்தங்களுக்கும் வழங்கப்படுகிறது. நம்மளுடைய காரணம் கலைச்சங்கத்தில் உள்ள உடன்களமாக வந்திருக்கும் விருந்தினர் குழு அனைவரும் மைதானத்துடைய எல்லை பகுதியில் நில்லுங்க. உங்களுடைய வரிசைப்படுத்தல் நடக்கும். இப்போ வந்து வடக்கு பகுதியில கோயம்புத்தூர் நகரத்தினுடைய மையப்பகுதியிலே சொல்லலாம். இது மையமாயிரும். ஏன்னா வெள்ளலூர் கூடிய விரைவில் பேருந்து நிலையம் வரப்போகுது. இந்த மாதிரியான சூழ்நிலையில எந்த இடத்துல எங்க பார்த்தாலும் திருக்கோவில்களாக இருக்கும். அப்படி கொஞ்சம் நஞ்சை பத்திரகாளியம்மன் ஒரு ஸ்டெப் பின்னாடி தள்ளுங்க. தங்க பின்னாடி தள்ளுங்க. மாமா சொல்றாங்க, பின்னாடி தள்ளுங்க. ஒரு ஸ்டெப் பின்னாடி தள்ளுங்க. அப்படி இந்த நகர பகுதியில் நடைபெறும் மாபெரும் ஒரு அரங்கேற்றமாக நஞ்சுண்டாபுரம் கலைக்குழு சார்பாக, நஞ்சை பத்திரகாளியம்மன் கலைக்குழு சார்பாக நடத்தப்படும் இந்த காராளம் கலைச்சங்கத்துடைய 94வது அரங்கேற்ற பெருவிழாவுக்கு வருகை அனைத்து நம்மளுடைய காராளம் கலைச்சங்கத்துடைய சொந்தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது காராளம் கலைச்சங்கம். உடன் களமாட வந்திருக்கும் அனைத்து கலைக்குழு சொந்தங்களையும் அன்போடு வரவேற்கிறது காராளம் கலைச்சங்கம்.
அண்ணா, எல்லாருக்கும் ஒரு அன்பான அறிவிப்பு. இந்த மேட்ல யாரும் உட்காரக்கூடாது. நீங்க மேட்ல இருந்து பின்னாடி அது செப்பல் போட்டு யாரும் மேட்டுக்குள்ள வரக்கூடாது. மேட்ல இருந்து 5 அடி தள்ளி தான் இருக்கணும். கோலாட்ட ஆடையில உங்க கண்ணுல பட்டுரும். நீங்க கண்டிப்பா செப்பல் போட்டு யாரும் மேட்டுக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா இங்க வள்ளி முருகனோட வாழ்க்கை வரலாறை பற்றி சொல்றேன். செப்பல் போட்டு கோயிலுக்குள்ள வந்த மாதிரி ஆயிரப்புறம். நீங்க எல்லாம் வெளியில் கொஞ்சம் மேட்டு விட்டு வெளியில் நில்லுங்க. சரி.
எக்ஸ்ட்ரா ஸ்டாண்ட் எதாவது இருக்குங்களா?
அண்ணா வாங்க. ஸ்டாண்டு Village ஒன்று கேட்குறீங்களா?
ம்,
இல்லை இருக்குது.
கேட்டுக்கிறேன்.
என்னன்னு கேட்டீங்கன்னா.
வாங்க.
அன்பான சொந்தங்களுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. சீருடை பேட்ச் இந்த இரண்டும் இல்லாம சொந்தங்கள் நீங்க கலந்து கொள்ள வர வேண்டாம் என்பதை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இந்த களத்தினுடைய தன்மையை பொறுத்து நம்மளுடைய சொந்தங்கள் நம்மளுடைய வந்திருக்கும் உறவினர்களுக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காராளம் கலைச்சங்கத்துடைய கட்டுப்பாட்டை பொறுத்தவரை சீருடை பேட்ச் இல்லாம தண்ணி கொடுக்க கூட அனுமதி இல்லை. அதற்காக வாலண்டியர்ஸ் 50க்கும் மேற்பட்டோர் சுத்தியும் நிற்பாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. நஞ்சுண்டாபுரத்தை சேர்ந்த சொந்தங்கள் அந்த வாலண்டியர்ஸுக்கு வந்து தண்ணி போன்றவைகளை ஏற்பாடு செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வழி விட்டுருங்க அக்கா, கொஞ்சம் வழி விட்டுருங்க.